Welcome to Aravinth's Voyage. ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போனாலே சும்மா மஜாவாக இருக்கும். நானும் அப்படித்தான் தனுஷ்கோடிக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப் போனேன். ஸோ நாங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். வழக்கமாக ஒரு ட்ரிப்புன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சொதப்புவாங்க. ஆனால் எங்கள் கதையில் இந்த அலெக்சா பயவுள்ள சொதப்பிருச்சு. தனுஷ்கோடி போகலான்னு முடிவு எடுத்துட்டோம். ஸோ எங்கள் பிளான் என்ன அப்படின்னா, ஸோ காலையில் வந்து 3 மணிக்கு நம்ம கிளம்புறோம். ஏர்லி மார்னிங் தனுஷ்கோடி ரீச் ஆகி நம்ம சன்ரைஸை பார்க்குறோம். ஸோ அதுதான் எங்கள் பிளான். வழக்கமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்தால் நம்ம அரட்டை அடிக்கிறது வழக்கம். ஸோ நாங்களும் அப்படி தான் நைட்டு ஒரு 2 மணி முடிய பேசிக்கிட்டே இருந்தோம். சரி, இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்குது, சரி ஒரு குட்டி தூக்கத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்சா கிட்ட, அலெக்சா வேக்க சட்டை 3 AM சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு குட்டி தூக்கம் தான் போட்டோம். இந்த அலெக்சா அடிச்சிச்சா அடிக்கலைன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் கண் முழிச்சு பார்க்குறோம், மணி மார்னிங் 5:30. இதுக்கப்புறம் இந்த ட்ரிப்பு போகணுமான்னு யோசித்தோம். சரி பரவாயில்ல, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, நம்ம தனுஷ்கோடி போயே தீர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எர்ரா வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கோடியை நோக்கி கிளம்பிட்டோம். ஒரு வழியா நாங்கள் தனுஷ்கோடிக்கு பட்ட பகலில் ரீச் ஆயிட்டோம். சும்மா வெயிலும் ஜம்முன்னு இருந்துச்சு. ஆனால் அந்த வெயிலையும் கூட்டத்துக்கு குறை இல்லை. என்னடா இவ்வளவு கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து ஆளே இல்லாத இடத்துக்கு வந்து போனோம். சரி அங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஏன் கொஞ்சம் ஃபன்னி ரீல்ஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம கவுண்டமணி செந்திலோட ஒரு சில ஸ்டெப் தான். அதுலேயும் ஸ்பெஷலாக வந்துட்டு இந்த அவ்வா அவ்வா ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களோட சேர்ந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்கிற ப்ராசஸில் இறங்கணும். ஸோ குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸை தர தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போனால் நான் கடலுக்குள்ளே விழுந்துட்டேன். விழுந்ததில் கால் எனக்கு சுளுக்கிருச்சு. டேய் என்னால் எந்திரிக்க முடியல, என்னை வந்து காப்பாற்றுங்கடா அப்படின்னு கூப்பிட்றேன். நான் ப்ராங்க் பண்ணுறேன்னு நினச்சிட்டு எவனும் வந்து என்னை தூக்கி கூட வரல. அப்படியே நான் விசுக்கி விசுக்கி நடந்து ஒரு வழியாக வந்து கரையில் வந்து உட்காந்துட்டேன். அந்த கேப்பில் என் ஃப்ரெண்டு, டேய் வாங்கடா நெக்ஸ்ட்டு கபடி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபடி விளையாடுறதுக்கு கோடு போட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு கால் நல்லா சுளுக்கிருச்சு. சரி கண்டிப்பாக நம்மளால் வந்து விளையாட முடியாதுன்றது தெரியும், அட்லீஸ்ட் நம்ம வந்து ஆடியன்ஸாக இருந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் என்னோடய சிஸ்டர் எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து கபடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வந்துட்டு ஆடியன்ஸாக அம்பையராக உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி கபடி விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் போர் அடிச்சு போய் நெக்ஸ்ட்டு கொக்கோ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அட பாவிகளா, எனக்கு கால் சுளுக்கி உட்காரும் போது தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் நான் ஒவ்வொரு கேமாக விளையாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுச்சு. அதை பார்க்க பார்க்க எனக்கு வந்து டெம்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ நம்ம மட்டும் விளையாடாம ஒரு ஓரமாக உட்காந்துருக்கமே அப்படின்னு.
நில்லுங்கடா, நானும் என் காலை ரெடி பண்ணிட்டு உங்களோட விளையாட வரேன்னு சொல்லிட்டு என்னோட காலை நல்லா நீவி விட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தேன். அட் the mean time அவங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் காமெடிலாம் நடந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். என்னதான் வெயிலாக இருந்தாலும் நல்லா கடலோரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுறத வேடிக்கை பார்க்கறது ஒரு சுகமாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு எல்லாருமே விளையாண்டுட்டு கேமை வந்து எண்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த டைமில் ஸோ நில்லுங்கடா நானும் லாஸ்ட்டாக வந்து விளையாண்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் உள்ள களை இறங்கினேன். அதுக்கப்புறம் ஜாலியாக வந்துட்டு விளையாட ஆரம்பித்தேன். ஸோ கரெக்டாக வந்து என் ஃப்ரெண்டு கையாலேயே வந்துட்டு அவுட் ஆயிட்டேன். ஒரு வழியாக நானும் ஃபைனலாக விளையாண்டனால ஸோ எனக்குள்ளே இருக்க இந்த ஏக்கம் வந்துட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் கேம் எல்லாமே எண்ட் பண்ணதுக்கப்புறம் கடலோரத்தில் போய் கை கால்லாம் நல்லா அலம்பிட்டு அடுத்து எங்கே போகலான்னு யோசிக்கும் போது சரி நம்ம ஏன் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்து டுவர்ட்ஸ் எங்கள் ஜேர்னியை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். தென் அந்த டே ஃபுல்லாக ஜஸ்ட் ராமேஸ்வரத்தில் தான் இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு சும்மா சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போய் ஒரு பீச், குஷி பீச்சில் போய் இன்னொரு என்ஜாய்மெண்ட்டை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புடா ஊரை பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மறுபடியும் எங்கள் கார் எடுத்து மதுரை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ட்ராவல் வீலாக்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங் this video. It's Aravinth's Voyage.